சிந்து, சிந்துமா, சீக்கிரம் வெளியில வாங்க. அப்பா வந்துட்டேன் பாரு, உனக்கு பிடிச்சதெல்லாம் வாங்கிட்டு வந்திருக்கிறேன் பாரு. என்ன இவ்வளோ கூப்பிட்டு யாரையுமே காணோம், ஒரு சவுண்டும் இல்லை. என்ன பண்றாங்க? தூங்கிட்டாளுங்களோ ஒரு வேளை? அடியே என்னடி பண்ற? நான் வந்து ரொம்ப நேரம் ஆகுது. எங்க சிந்து எங்க?
ஐயோ என்னையா மனுஷா, சும்மா வரமாட்டியா? எதுக்கு இப்படி கத்தி கூப்பாடு போட்டுட்டு வந்துட்டு இருக்க?
ஏ எங்கடி என் மகன் எங்க வந்திருக்கான்னு ஃபோன் பண்ண, ஆளை காணோம். அவளை பார்க்கறதுக்காக தான் இவ்வளோ சீக்கிரமா வேலையெல்லாம் முடிச்சுட்டு வரேன்.
அந்த கூத்தை ஏன் கேட்குறீங்க? அதான் மருமகன் ஒருத்தி இருக்காளே வீட்டில், அவ எங்க என் மகளை இங்கே இருக்க விடுறா?
ஏன் நெட்டவள்ளி என்ன பண்ணுனா? சரி அதெல்லாம் இருக்கட்டும், நீ வந்து வராத அவளை பற்றி குறை சொல்கிறத ஃபஸ்ட்டு நிறுத்து. மகளை கூப்பிடு, அவளுக்கு பிடிச்சதெல்லாம் வாங்கிட்டு வந்து இங்கே வச்சிருக்கேன் பாரு.
அடக்கடவுளே, என்னது? என் மகளுக்கு பிடிச்ச ஐஸ்கிரீம் டப்பா இருக்குது, ரொட்டி டப்பா இருக்குது. என்னத்த சொல்கிறது, அதை சாப்பிட்றதுக்கு அவ இங்கே இல்லையே.
ஏண்டி வீட்டில் இல்லையா அவ? ஏன் ஃப்ரெண்டுகள் எதுக்கு பார்க்குறேன்னு வெளியில் போயிட்டாலோ? சரி அப்பனா எடுத்து ஃப்ரிட்ஜில் வை, அவள் வந்து நைட்டு சாப்பிட்டுக்கட்டும்.
யோ உருமாக்கட்டு மண்டையா, உனக்கு சொன்னா புரியாதா? உன் மருமகக்காரி சூப்புன்னு ஒன்றை பண்ணி கொடுத்து என் பிள்ளைய அவன் மாமியார் வீட்டுக்கே விரட்டி விட்டுட்டா. அவள் கிளம்பி ரொம்ப நேரம் ஆகுது. நீ வேற ஏன் என் உயிரை வாங்குற? இதெல்லாம் வாங்கின கடையிலே கொண்டு போய் திருப்பி கொடு, இல்லைன்னா நீயே சாப்பிடு போ. நீ வேற.
ஐயோ பிள்ளை இருப்பான்னு நான் ஆசை ஆசையால அவளுக்கு பிடிச்சதெல்லாம் வாங்கிட்டு வந்தேன். இவன் என்ன இப்படி சொல்லிட்டு சலுப்பா உள்ள போறா? நெட்டவள்ளி வேற என்ன பண்ணி தொலைச்சான்னு தெரியலையே. ஆல்ரெடி அவளை கண்டாலே இவளுக்கு பிடிக்க மாட்டேங்குது. எதுக்கு தான் இந்த பிள்ளையும் இப்படி சண்டை போட்டுக்குதுன்னு தெரியல. நெட்டவள்ளி, ஏம்மா நெட்டவள்ளி,
மாமா வாங்க மாமா. வெளியிலேருந்து வரும்போதே உங்கள் குரல் எனக்கு கேட்டுருச்சு மாமா. சரி டயர்டாக வருவீங்க வேலை முடிச்சுட்டு, அதனால டீ போட்டு வரதுக்கு தான் கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு மாமா, மன்னிச்சிடுங்க.
உனக்கு எதுக்குமா கஷ்டம்? நான் வேணும்னா நானே கேட்பேன்ல.
இல்லை மாமா, வேலையெல்லாம் முடிச்சுட்டு வரீங்க, ரொம்ப உடம்பு அசதியாக இருக்கும், ஒரு டீ குடிச்சா நல்லாயிருக்கும். அதனால தான் மாமா உங்களுக்கு போட்டு எடுத்துகிட்டு வந்தேன். இதெல்லாம் நீங்கள் சொல்லணுமா என்ன, எனக்கு தெரியாதா? இந்தாங்க மாமா எடுத்துக்கோங்க. மாமா டீ நல்லா இருக்குதுங்களா?
உன் கை பக்குவமே தனிதான் நெட்டவள்ளி, ரொம்ப அருமையா இருக்குது. நல்லா உடம்பு களைப்புக்கு ரொம்ப நல்லா இருக்குது. நன்றிம்மா மருமகளே.
நீங்கள் வந்தோடனே டெய்லியும் டீ குடிப்பீங்கன்னு எனக்கு தெரியாதா என்ன? அதனால தான் வரும்போதே நம்ம ஊர் நல்ல டீ கடையில் போய் ஒரு ஸ்ட்ராங்காக ஒரு டீ வாங்கிட்டு வந்து வச்சுட்டேன். எப்படி? ஆ பரவாயில்ல மாமா, இதுலலாம் என்ன, நீங்கள் டீ குடிங்க.
எம்புட்டு தங்கமான பொண்ணா இருக்கா. ஆனா என் பொண்டாட்டிக்காரியும் மகக்காரியும் சேர்ந்துட்டு இவ மேல அந்த பழியும் இந்த பழியும் தூக்கி போட்டு என்ன பாடுபடுத்துறாளுங்க.
ஆஹா, என்னது டேபிள் ஐஸ்கிரீம் டப்பா இருக்கு, பீட்சா இருக்கு. யார் வாங்கிட்டு வந்தது? இவர் தான் வாங்கிட்டு வந்திருப்பாரோ, இல்லைனா என் மாமியார் கறிதுவே வாங்கிட்டு வந்திருப்பான்னு தெரியலையே. கேட்போமா வேண்டாமா? வேண்டாம் வேண்டாம், நம்ம பாட்டு அவசரப்பட்டு கேட்டு சரியான திண்ணி மாடுன்னு அவர் நம்மளை நினச்சிப்பாரு. நம்ம கெத்தாவே மெயின்டைன் பண்ணுவோம்.
ஏம்மா மருமகளே, இந்த டேபிளில் பாரு, ஒரு ஐஸ்கிரீம் டப்பாவும் பீஸாவும் இருக்குதுமா. என் மகளுக்கு பிடிக்கும்னு வாங்கிட்டு வந்தேன். அவள் தான் ஊருக்கு கிளம்பிட்டாலாமே. இப்போதான் உங்கள் அத்தை சொன்னா, நீ அந்த ஐஸ்கிரீம் எடுத்துக்கொண்டு போய் ஃப்ரிட்ஜில் வச்சிருமா, அப்புறம் அந்த ரொட்டி வேணா உனக்கு பிடிச்சதுன்னா நீ சாப்பிடு, இல்லைன்னா சோமு வந்தானா அவனுக்கு கொஞ்சம் கொடு, சரியா? ஐஸ்கிரீமை நாளைக்கு வச்சு சாப்பிடு.
ஓ, வாங்கிட்டு வந்தீங்களா சிந்துக்காக? அச்சச்சோ, சிந்து இப்போதான் மாமா கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி கிளம்பி போனா. என்னன்னு தெரில, நான் படுத்து ரெஸ்ட் எடுத்துகிட்டு இருந்தா. சூப்பு கேட்டா நானும் நல்லா சூப்பு போட்டு கொடுத்தேன். அப்புறம் திடீர்னு என்னாச்சுன்னு தெரில, அவங்க அத்தை ஞாபகம் வந்துருச்சோ வீட்டுக்கார் ஞாபகம் வந்திருக்கும், அதனால போயிட்டான்னு நினைக்கிறேன்.
ஆ சரிம்மா, அவள் போனால் பரவாயில்ல, நான் இன்னொரு நாள் வாங்கி கொடுத்துக்கிறேன். நீ சாப்பிடுமா மருமகளே, நீயும் சோமும் சாப்பிடுங்க. உங்கள் அத்தை கேட்டானா கொடு, இல்லைன்னா அவளுக்கு வேணான்னா நீங்களே சாப்பிடுங்க.
இல்லை மாமா, நீங்கள் அவளுக்காக ஆசையாக வாங்கிட்டு வந்தீங்க. சரி, சிந்து வீட்டுக்கு கொடுத்து விட்டுறலாமா?
இது எதுக்குமா அங்கெல்லாம் கொடுத்து விட்டுட்டு, அவளுக்கு இன்னொரு நாள் வந்தால் வாங்கி கொடுத்துக்கலாம். நீ சாப்பிடு, நீயும் அவளும் எனக்கு ஒன்று தான், வேற வேற இல்லை.
ஆ சரி மாமா, நீங்கள் இவ்வளோ சொல்கிறதுனால நான் எடுத்துக்கிறேன்.
ஆ சரி மருமகளே, எடுத்துகிட்டு போ. எடுத்துகிட்டு போய் நீ ரூமில் வச்சு சாப்பிடு. நானும் கொஞ்சம் இந்த டீயை குடிச்சிட்டு இப்படியே படுக்கிறேன், உடம்பெல்லாம் அலுப்பாக இருக்குது.
எப்பாடா, ஒரு டீயை போட்டு கொடுத்து ஐஸ்கிரீமையும் பீஸாவையும் ஆட்டையை போட்டாச்சு. இன்னைக்கு ஒரு புடி புடி தான், ஜாலி ஜாலி.
எம்பது தங்கமான மருமகளை என் மகன் தேடி பிடிச்சி கொண்டு வந்திருக்கான். ஆனால் இவளுங்க ரெண்டு பேருக்கும் இவளை கண்டாலேயே ஆக மாட்டேங்குது. நல்லா தான் இருக்கிறாளுங்க. மயனுக்கு கல்யாணம் ஆகி ஒரு மருமக வந்துட்டாதான் மாமியார் நாத்தரான்ற ஒரு திமிரு வந்துருமோ என்னமோ.
ஐயோ, அம்மா வேற இங்கே தானே இருக்கிறா. விளையாட போகணும்னு கேட்டால் விட மாட்டாளே, என்னடா பண்ணுறது? ஏ வித்யா, ஏ வித்யா, இங்கே பாருடி. எரும மாடு, ஏன் நீ காதில் வந்து கத்துற? என்ன? ஏய், இப்போ விளையாட போகணும்னு சொன்னால் அம்மா விட மாட்டா. நம்ம பூமாரியை போய் பார்த்துட்டு வரோன்னு சொல்லுவோம், சரியா? அப்போ தான் விடுவா. நீ பாட்டுக்கு விளையாட போகணும்னு வளரிதோ தொலைச்சிடாத. ஆ சரிடி சரிடி, நல்ல ஐடியாவாக இருக்குது, அப்படியே சொல்லுவோம். அம்மா, நாங்கள் இந்த லட்சுமி அத்தை வீட்டு வரைக்கும் போயிட்டு வந்துடுறோம். என்னடி, என்ன விஷயம்? லட்சுமி தான் வர சொன்னாலா என்ன? இல்லைம்மா, பூமாரியை பார்த்து ஒரு வாரம் ஆகுதுல்ல, சரி அவளை போய் பார்த்துட்டு வரலான்ட்டு தாம்மா. அப்படியா, பூமாரியவா பார்க்க போறீங்க? சரி சரி சரி, பார்த்து போயிட்டு வாங்க, சரியா? சீக்கிரம் வந்துடணும். ஆ சரிம்மா, நாங்கள் சீக்கிரம் போயிட்டு வந்துடுறோம். டேய் அடியே நில்லுங்கடி, உங்ககிட்ட சொல்ல மறந்துட்டேன். நாளைக்கு வேற உங்கள் சித்திக்காரி வரேன் இருக்கா, பசங்களும் வருவாங்க. நாளைக்கு இது மாதிரி எங்கேயாவது ஓடிடாதீங்க, அவள் காலையிலலாம் வந்துடுறேன்ட்டா. ஆ சரிம்மா, நாங்கள் நாளைக்குலாம் எங்கேயும் போக மாட்டோம். நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமை தானே, வீட்டில் தான் இருப்போம். சரி சரி, பார்த்து போயிட்டு வாங்க.
இந்த ராதிகா வேற எப்படி இருக்கான்னு தெரில. வந்துட்டு ஒரு ஃபோன் கூட போட்டு என்னன்னு கேட்கல. சரி கேட்போம், நாளைக்கு வராளா என்னன்னு கேட்டாதான் நாளைக்கு என்ன சமைக்கிறது என்னன்னு ஏதாவது முடிவு பண்ண முடியும். ராதிகா எப்படிம்மா இருக்க? நல்லா இருக்கியா? உடம்பு பரவாயில்லையா அப்போ? சரி சரி. பிள்ளைங்களாம் வந்துட்டாங்களா? ஆ, என்ன சமைச்ச? சரி சரி. இங்கேயா? இங்கே இட்லியும் சாம்பார் வச்சேன். ஆ சரி சரி. என்ன நாளைக்கு வரையில்ல? ஆ, பிள்ளைங்களையும் கூட்டிகிட்டு வந்துடு. சரிம்மா, நாளைக்கு ஏதாவது எடுத்து சமைச்சு வைக்கட்டா? நீ வந்ததுக்கப்புறம் செஞ்சுக்கலாமா? சரி சரி சரி. அப்போ காலையிலே வந்துடு. காலை சாப்பாடு இங்கே சாப்பிட்டுக்கலாம். காலையிலே ஒரு 7 மணிக்கெலாம் கிளம்பிடு. ஆ சரி, நான் வச்சிடுறேன். சரிம்மா, உடம்பு பாரு. சரி, இப்படியே உட்காந்தா வேலையாகாது. நாளைக்கு வேற பிள்ளைங்கெல்லாம் வருவாளுங்க. அந்த கிழக்கால ரூமை சுத்தப்படுத்தி போடுவோம்.
டேய் பிரபு பயலே, உன்னைய பூமாரி எப்ப வரும்னு விசாரிக்க சொன்னானே, அவங்க ஒரு பிள்ளைகிட்ட கேட்டியாடா? ஏதாவது தகவல் தெரிஞ்சுச்சா?
கேட்டேன்டா, பெஞ்சில் ஒரு பிள்ளை உட்காந்துருக்கும்ல, அந்த பிள்ளைகிட்ட தான் கேட்டேன். ஒரு வாரம் ஆகுமா வர்றதுக்கு.
அடேங்கப்பா, இன்னும் ஒரு வாரம் ஆகுமோ? பூமாரி இல்லாம கிளாஸ் டெஸ்ட் எல்லாம் பார்த்து எழுத முடியலடா. யாரும் காட்ட மாட்டேங்குதுங்க. டீச்சர் கிட்ட வேற டெய்லி அடி வாங்குறோம். பூமாரி வந்தாதான் நமக்கு ஒரு விடுதலே கிடைக்குமோ.
ஆமாண்டா, மற்ற பிள்ளைங்களும் அப்படி தான் இருக்காளுங்களா என்ன? சும்மா போய் பேசினா கூட ஏதாவது சொல்கிறாளுங்க. நல்ல பிள்ளை நம்ம பூ மாதிரி மட்டும்தான்டா.
சரி சரி, ரொம்ப ஓவரா பேசாத. பூமாரி ஃபர்ஸ்ட் எனக்கு தான் ஃப்ரெண்டு, அதுக்கப்புறம் தான் மற்றவங்களுக்கெல்லாம். சரி, என்ன விளையாட போலாமா இல்ல வீட்டுக்கு பக்கம் போறியா?
என்னடா கார்த்தி உடனே இப்படி சொல்லிட்ட? அப்போ நான்லாம் உனக்கு ஃப்ரெண்ட் இல்லையா?
என்னடா அதுக்கு நீ அப்படி புரிஞ்சுக்கிட்டியா? நான் அப்படி சொல்ல வரலடா. நீ தானே என் உயிர் ஃப்ரெண்டு, நண்பேண்டா.
நண்பேண்டா.
தாடி, நம்ம பாட்டுக்கு ஏதாவது சொல்ல போய் அப்புறம் இவனும் விளையாட வர்றானா என்ன பண்றது? போர் அடிக்குமே. சரிடா வா போவோம்.
பாக்கியாக்கா, பாக்கியாக்கா. அட லட்சுமி, வா லட்சுமி, வா வா. என்ன லட்சுமி இந்நேரத்தில் வீட்டு பக்கம் வந்திருக்கிற? ஒன்றும் இல்லைக்கா, சும்மா தான் உங்களை பார்த்துட்டு போகலான்ட்டு வந்தேன். என்னக்கா பண்ணுறீங்க? வேலையெல்லாம் முடிஞ்சுதா? ஆ வேலையெல்லாம் முடிஞ்சுதுமா. நாளைக்கு ராதிகா வரேன்னு சொன்னா, அதனால தான் ரூமெல்லாம் கொஞ்சம் க்ளீன் பண்ணி எடுத்து வச்சிட்டு இருந்தேன். என் மகளுகளும் இப்போ தான் போய் பூமாரியை பார்த்துட்டு வரேன்னு உங்கள் வீட்டுக்கு வந்தாளுங்க. வந்துட்டாளுங்களா? அங்கே தான் இருக்காளுங்களா? அப்படியா? நாளைக்கு உங்கள் தங்கச்சி வராங்களா? சரி சரி, வரட்டும், வந்து இருந்துட்டு போகட்டும். இல்லையேக்கா, நான் இவ்வளோ நேரம் வீட்டில் இருந்து இப்போ தானே வரேன். அவங்க ரெண்டு பேரும் வந்த மாதிரி தெரியலையே. என்ன சொல்கிற லட்சுமி? அவளுங்க கிளம்பி அரை மணி நேரத்துக்கு மேலே ஆகுதே. 10 நிமிஷத்துல உங்கள் வீட்டுக்கு வந்துடலாம். எங்கே போனாலுங்க அவளுங்க ரெண்டு பேரும்? தெரியலக்கா, வந்த மாதிரி தெரியல. நான் இப்போதான் நேராக கிளம்பி இந்த வழியாக தான் வரேன். வர வழியில கூட யாரையும் பார்க்கலையே. சரி சரி, இன்னைக்கு வீட்டுக்கு வரட்டும், வந்துதானே ஆகணும். அதுக்கப்புறம் இருக்கு அவளுங்களுக்கு. என்ன லட்சுமி, பாக்கியாக்கா வீட்டு பக்கம் என்ன பண்ணுற?
வா கீதா, சும்மா தான் வந்தேன். சரி வீட்லயே இருக்கிறமா, அதான் வந்து அக்கா பார்த்துட்டு போலான்னு வந்தேன். நீ என்ன இந்த பக்கம் வந்திருக்க? ஏன் பக்கத்தில் தான் எங்கள் வீடு இருக்கு, வந்தா என்ன பாக்கி அக்கா வீட்டுக்கு வந்துட்டு தான் வருவியா என்ன? அட அப்படிலாம் இல்லைம்மா, சும்மா தான் வந்தேன். நீ வேற ஏதாவது சொல்லிட்டு இருக்காத. சரி சரி, சும்மா தான் கேட்டேன். பாக்கியாக்கா சமைச்சிட்டிங்களா? என்னக்கா கறி வச்சிங்க? இல்லைம்மா, மதியம் வச்ச குழம்பு கொஞ்சம் இருக்குது, இட்லி மட்டும் ஊற்றணும். அவளுங்க ரெண்டு பேரும் வெளில போயிருக்காளுங்க, வந்ததுக்கப்புறம் தான் இட்லியோ இல்லை தோசையோ எது கேட்குறாங்களோ சுட்டு தரணும். நாளைக்கு என் தங்கச்சி வர்றதுனால இப்போ எதுவும் குழம்பு எதுவும் செய்யலம்மா, ஒரேடியே நாளைக்கு வச்சுக்கலான்ட்டு. ஓ அப்படியா? ஆமாம், உன் தங்கச்சிக்கு உடம்பு சரியில்லை, நல்லா இருக்காங்களா? ஆ நல்லா இருக்காம்மா. ஏங்க்கா ராதிகாக்கு என்னாச்சு, உடம்பு முடியலையா என்ன? ஆமாம் லட்சுமி, ஜுரம்னு சொன்னா அதான் நானும் நெட்டவள்ளியும் போய் பார்த்துட்டு வந்தோம். இப்போ தான் ஃபோன் பண்ணேன், நல்லா இருக்காளா, நாளைக்கு வருவாளுங்க. அப்படியாக்கா, சரி சரி. இல்லைக்கா, ஏதாவது குழம்பு வச்சிருப்பீங்கன்னு வாங்கலான்னு தான் வந்தேன், அதான் ஒன்றும் வைக்கலன்னு சொல்லிட்டீங்களே. சரி இருங்க, அந்த வீட்டுக்கு போயிட்டு உடனே வாரேன். ஏன் கீதா இரு, அதுக்குள்ளே என் வீட்டுக்கு போற? இரு, எல்லாம் ஒரு விஷயமா தான் போகிறேன், வரேன் இரு. சரி பாக்கியாக்கா, சரி சும்மா பார்த்துட்டு போகலான்னு தான் வந்தேன். சரி நான் வரேன்க்கா. ஆ சரி லட்சுமி, சரி போயிட்டு வா, பிள்ளைய பார்த்துக்க. ஆமா லட்சுமியும் வீட்டுக்கு வரலன்னு சொல்றா, இவளுங்க நான் பூமாரியை தான் பார்க்க போறேன்னு போறாளுங்க, எங்க போயிருப்பாளுங்க? எப்படியா இருந்தாலும் வீட்டுக்கு வந்து தானே ஆகணும், இப்பவே பொய் சொல்றாளுங்களா? வரட்டும் இன்னைக்கு.
பாக்கியாக்கா உள்ள வரலாமா?
அட வா நெட்டவள்ளி, என்னமோ புதுசா வர்ற மாதிரி உள்ள வந்துட்டு வரலாமான்னு கேட்பா. வா வா.
என்னக்கா ஏதோ டென்ஷனா இருக்க மாதிரி இருக்கு.
அதுவா, இவளுங்க ரெண்டு பேரும் பூமாரியை பார்க்க போறேன்னு என் மகளுங்க கிளம்புனாளுங்க. லட்சுமி இப்பதான் வந்தா, நான் வீட்டுல இருந்ததாக்கா வர்றேன், உங்க பசங்க வரலையே அப்படின்னு இவ சொல்றா. இவளுங்க ரெண்டு பேரும் எங்க போனாலுங்கன்னு தெரியல, அதை தான் யோசிச்சுட்டு நிக்கிறேன்.
யாரு? நம்ம வித்யாவும் திவ்யாவுமா? என் பக்கத்து வீட்டில் தான் அவளோட ஃப்ரெண்ட் இருக்காளே, அங்கே தான் இருக்காளுங்க. இப்போ தான் நான் பார்த்துட்டு வரேன். அவ என்னடா ஒரே சத்தமாக இருக்கேன்னு போய் பார்த்தா எல்லாம் பேசிட்டு இருந்தாளுங்க. சரின்ட்டு நான் பாட்டுக்கு வரேன்.
என்னது அங்க இருக்கிற ஆளுங்களா? என்கிட்ட பூமாரியை பார்க்கணும்னா பொய் சொல்லிட்டு போயிருக்காளுங்க. அப்போ பாரு நெட்டவள்ளி, இந்த வயசுல இப்படி பொய் சொல்றாளுங்க. இன்னைக்கு வரட்டும், ரெண்டு பேர் தோலை உரிக்கிறனா இல்லையான்னு பாரு.
அக்கா நீங்க ஏன் டென்ஷன் ஆகுறீங்கக்கா? சின்ன பசங்க சும்மா சொல்லிட்டு போயிருப்பாளுங்கக்கா, விளையாட்டுத்தனமா வந்துருவாங்க, விடுங்க.
இல்ல நெட்டவள்ளி, இப்படி பொய் சொல்லலாமா? நாளைக்கு ஏதாவதுன்னா நான் லட்சுமியை தானே போய் கேட்பேன். என்கிட்ட லட்சுமி வீட்டுக்கு போறேன்னு சொல்லிட்டு இவளுங்க பாட்டுக்கு எங்கேயோ போய் ஏதாவது ஒண்ணுனா என்ன நெட்டவள்ளி வாங்குறது? காலம் எப்படி கெட்டு கிடக்குது, இவளுங்க இப்படி பொய் சொல்லிட்டு திரியிறாளுங்க. இல்ல நெட்டவள்ளி, இதெல்லாம் இப்பவே கண்டிச்சாதான் உண்டு.
சரிக்கா சரிக்கா, வரட்டும், எதா இருந்தாலும் பேசிக்கலாம், நீங்கள் டென்ஷன் ஆகாதீங்க.
ஆஹா, இந்த நெட்டவள்ளி எப்ப வந்தாங்க? இவ வேற நிக்கிறாளே. என்ன கீதா திடீர்னு வீட்டுக்கு போய் பார்த்துட்டு இருந்திருக்கே, என்ன விஷயம்? என்னாச்சு? பாக்கியாக்கா மூஞ்சிலாம் ஒரு மாதிரி இருக்கு, இவங்க வேற ஏதோ கோமா இருக்காங்க போல இருக்கே.
என்ன கீதா கையில் பெரிய பெரிய டிஃபன் பாக்ஸோட வந்திருக்கிற, என்னாச்சு?
அது ஒன்றும் இல்லை நெட்டவள்ளி, சும்மாதான்.
அட சொல்லு பரவாயில்ல, நீ விஷயம் இல்லாம ஏன் டப்பாவை தூக்கிட்டு வருவ? சொல்லு சொல்லு பரவாயில்ல.
அது ஒன்றும் இல்லை, நாளைக்கு வேற பாக்கியாக்கா தங்கச்சி ராதிகா வராங்களாம். சரி நாளைக்கு அவங்க வந்தா நல்லா பிரியாணி நல்லா கறியெல்லாம் செய்வாங்கல்ல, அதனால தான் இன்றைக்கே டப்பா வந்து கொடுத்து வச்சுட்டு போகலான்ட்டு வந்தேன்.
ஏ கீதா, உங்ககிட்ட நான் இதெல்லாம் செய்யறேன்னு சொல்லவே இல்லையே, இது என்ன புதுசா இருக்கு? ஏன்க்கா பாக்கியாக்கா நீங்க ஏன் இவ்வளோ டென்ஷன் ஆகுறீங்க? என்னாச்சுக்கா? நல்லா தானே இருந்தீங்க, இப்போ வீட்டுக்கு போயிட்டு வரதுக்கு உங்களுக்கு என்னாச்சு? அதுவா, அது ஒன்றும் இல்லை. இந்தா நான் ரெண்டு பெத்த விட்ருக்கனே அதுங்கள தான். சரி நீ சொல்லு, என்னாச்சு? எதுக்கு டப்பாங்கெல்லாம்? இல்லைக்கா, நாளைக்கு உங்கள் வீட்டில் விருந்தாளிங்கெல்லாம் இருப்பாங்க, அந்த டைமில் அந்த டப்பாலாம் கொண்டு வந்து கொடுத்தா நல்லா இருக்காதுல்ல, அதான் இப்பயே கொண்டு வந்துட்டேன். வச்சுக்கோங்கக்கா. நாளைக்கு என்னென்ன செய்கிறீங்களோ ஒரு ஒரு டப்பால அடைச்சி கொஞ்சம் கொஞ்சம் கொடுத்துருங்கக்கா. என் பிள்ளைக்கு மட்டும் கொடுங்க போதும், நான் எனக்கு ஒன்றும் வேண்டாம்.
அடிப்பாவி கீதா, நீ வேற லெவல்ல இருக்கியே, என்ன டெக்னிக்கா யோசிக்கிற? ஆ? சரி சரி. ஆ
அப்படியாம்மா? ஏம்மா பக்கத்து வீடு தானே, நாளைக்கு கொண்டு வந்தா நான் தரமாட்டேன் நான் சொல்ல போகிறேன். ஏம்மா இப்படி பண்ணுற? சரி கொண்டா, கொண்டு போய் வைக்கிறேன். நாளைக்கு மதியமாக வா, மதியமாக தான் எல்லாம் செய்வோம். இல்லைக்கா, இருந்தாலும் நாளைக்கு எல்லாருனாலும் எப்படி எடுத்துகிட்டு வர்றது, அதனால தான். சரி மறந்துடாதீங்க, கொண்டு போய் வச்சுக்கோங்க. ஆ நீங்கள் ரெடி ஆயிடுச்சுன்னா எனக்கு ஒரு ஃபோன் பண்ணுங்கக்கா, நான் வந்து வாங்கிக்கிறேன். சரிக்கா, அப்போ நான் போயிட்டு வரேன். நெட்டவள்ளி வரேம்மா. பாரு நெட்டவள்ளி, இவளையெல்லாம் என்ன கணக்கில் தான் சேர்க்கறது? நாளைக்கு என் தங்கச்சி வரான்னு ஒரு பேச்சுக்கு சொன்னேன் பத்தியா, உடனே போய் டப்பாங்களை தூக்கிட்டு வந்து கொடுத்துட்டு போறா. நாளைக்கு என்ன சமைக்கிறதுன்னு நானே இன்னும் ஒன்றும் முடிவு பண்ணலை, இவளுங்க அதுக்குள்ளேயும் ரெடி ஆயிடுறாளுங்க. ஐயோ இருக்கிற தவளையில இவளுங்க வேற, பக்கத்து வீட்டுக்காரியாவும் போயிட்டா, ஃப்ரெண்டாவும் போயிட்டா, வேற என்ன பண்றது இந்த கீதாவை வச்சுட்டு.
கீதாவை பற்றி தான் தெரியும் இல்லக்கா. சரி நாளைக்கு ராதிகா அக்கா வந்தா கேட்டேன்னு சொல்லுங்க. முடிஞ்சா நான் சாயந்தரமா வந்து பார்க்குறேன்க்கா.
சரி நெட்டவள்ளி. ஆமா உன் நாத்தனார் வந்தான்னு கேள்விப்பட்டேன், இருக்காளா ஊருக்கு போயிட்டாளா?
ஆமாம் ஆமாம், நம்ம அங்கே ராதிகா வீட்டுக்கு போனோம்ல, இப்போ காலையிலேயே வந்துட்டா போல இருக்கு. சாயந்தரமா வந்து ஒரு சூப்பை போட்டு கொடுத்த மாதிரி துண்டை காணும் துணியை காணும்னு ஒரே ஓட்டம் இல்லை.
ஏன் நெட்டவள்ளி, ஏதாவது பண்ணி வச்சிட்டியா என்ன?
ஆமாக்கா, அப்புறம் என்ன, அம்மாளும் மகளும் சேர்ந்துட்டு யாரை என்னடா பண்ணலாம் அப்படின்னு இருக்காளுங்க. இவங்கெல்லாம் ஒன்றா சேர்ந்து இருக்கவே விடக்கூடாதுக்கா, விட்டோம் குடிய கெடுத்துருவாளுங்க.
சரி நெட்டவள்ளி, சரி பாப்போம். சரி நீ வீட்டுக்கு போயிட்டு வா, நானும் இந்த இவளுங்க வருவாளுங்க, இவங்க அப்பா வர்ற நேரமாச்சு, நானும் அடுப்படியில் போய் வேலையை பார்க்குறேன்.
ஆ சரிக்கா, வரேன் பாக்கியாக்கா.
எப்பப்பா என்னது, ஒரு குடும்பமே சாப்பிட்ற அளவுக்கு இவ்வளோ பெரிய டப்பாவே அதுக்குன்னு தூக்கிட்டு வரவா? ஒரு சின்ன கிண்ணியாக கொண்டுட்டு வரக்கூடாது? இதுக்காகவே நான் 2 கிலோ எக்ஸ்ட்ரா வாங்கி சமைக்கணும் போல இருக்கே. அம்மா எங்க போனா? ஆளை காணோம். அம்மா, அம்மா வாங்கடி, என் செல்ல மகளுகளா, வாங்க வாங்க, உங்களுக்காக தானே நான் காத்துக்கிட்டு இருக்கேன், வாங்க. என்னம்மா என்ன விஷயம், முகம்லாம் ஒரே சிரிப்பா இருக்கு? எல்லாம் உங்களால தாண்டி, வாங்க பக்கத்துல வாங்க. என்ன பூமாரிய பார்த்தாச்சா? என்னடி அம்மா பேச்சே சரியில்லை, ஒருவேளை தெரிஞ்சிருச்சோ? அது எப்படிடி தெரியும், அதெல்லாம் தெரியாது. என்னம்மா அங்க குசு குசு?
ஒன்றும் இல்லைம்மா, பூமாரி வீட்டுக்கு போயிட்டு வந்தம்மா, கால்லாம் வலிக்குது நடந்தது அதான். எவ்வளோ திமிரு இருந்தா பொய்யாடி சொல்றீங்க பொய். இந்த வயசுல எவ்வளோ பொய்.
ஐயோ, அம்மா கிட்ட மாட்டிக்கிட்டோமா?
ஏம்மா அடிக்காதம்மா, வலிக்குதும்மா. அம்மா தெரியாம சொல்லிட்டேம்மா, அம்மா மன்னிச்சிருமா, வலிக்குது அடிக்காத. ஏண்டி என்னையவே ஏமாத்திட்டு இருக்கீங்க? எத்தனை நாளா இந்த ஏமாத்து வேலை நடக்குது? இன்னைக்கு லட்சுமியும் இவளும் வரலன்னா எனக்கு இந்த விஷயமே தெரிஞ்சிருக்காது. நீலாம் முளைச்சு 3 ஏழை விடல. என்ன பொய்? இப்படி இருந்தா நீங்க என்னை இப்படி ஏமாத்திட்டு இருக்கீங்கல்ல?
அடிக்காதம்மா, வலிக்குது. அம்மா அடிக்காத, வலிக்குது, தெரியாம செஞ்சுட்டோம், மன்னிச்சிரு.
அம்மா தெரியாம சொல்லிட்டம்மா, மன்னிச்சிருமா, இதுக்கப்புறம் இப்படி நடக்காதுமா.
ஆமாம்மா, இனிமேல் இப்படி பண்ண மாட்டோமா. நீ ஃப்ரெண்டு வீட்டுக்கு போறேன்னு சொன்னா விட மாட்டில்ல, அதனால தான் இப்படி சொன்னோம். இதுக்கப்புறம் சொல்ல மாட்டோமா.
ஏண்டி உங்ககிட்டலாம் நான் எத்தனை தடவை சொல்லியிருப்பேன், எதா இருந்தாலும் உண்மையே பேசணும், ஒளிவு மறைவு அம்மா கிட்ட இருக்கக்கூடாது, படிச்சு படிச்சு சொல்லியிருக்கேனா இல்லையா? இப்படி இருக்கும்போதே என்னை இப்படி ஏமாத்துறீங்கல்ல. இன்னைக்கு உங்க அப்பா வரட்டும், இன்னைக்கு ரெண்டுல ஒரு முடிவை கட்டுறேன். போங்க ரெண்டு பேரும் போய் ரூம்ல உட்காருங்க. உங்க அப்பா வர வரைக்கும் அங்க இங்க அசையக்கூடாது, அந்த ரூமை விட்டு வரக்கூடாது. போங்க ரெண்டு பேரும். இன்னைக்கு உங்க அப்பா வரட்டும், தோலை உரிக்க சொல்றேனா இல்லையான்னு பாருங்க. வலிக்குதே,
ஐயோ வலிக்குதே.
ஏய் மூச்சு விடக்கூடாது.